الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الصلاة والسلام على أشرف الأنبياء وأفضل المرسلين وآل كل والصحابة أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. وقال نبينا محمد خير الأنبياء صلى الله عليه وسلم: ما من يوم يصبح العباد فيه إلا ملكان ينزلان، فيقول أحدهما: اللهم أعطي منفقا خلفا، ويقول الآخر: اللهم أعطي ممسكا تلفا، أو كما قال عليه الصلاة والسلام. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மகாபெரும் அருள் இந்த புனிதமான தருணத்தில் நம்மை அவனை நினைவு கூறுவதற்காக ஒன்றிணைத்திருக்கிறான். இந்த ஜும்ஆவினுடைய பரக்கத்தான துஆக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த நேரத்தின் பொருட்டினால் அல்லாஹ் நம்முடைய காரியங்களில் உள்ள ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவானாக. நமது உள்ள கிடங்குகளிலே இருக்கக்கூடிய எல்லா விதமான சஞ்சலங்களையும் அல்லாஹ் போக்கி அருள் புரிவானாக. அருமையானவர்களே, நாடு கடந்து கடல் கடந்து இறைவனுடைய வழியில் நல்ல விதமான ஹலாலான ரிசுக்குகளை தேடிவிட வேண்டும். அதன் மூலமாக இந்த உலகத்தில் கண்ணியமான ஒரு வாழ்க்கையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வலியுறுத்தப்பட்ட கண்ணியமான ஒரு வாழ்க்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வாழ்ந்து உணர்த்தி காட்டப்பட்ட ஒரு கண்ணியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் நாம் எல்லாம் இங்கு குழும்பி இருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய எண்ணத்திலே அதை கபூல் செய்து கொண்டு நம்மளுடைய தொழில்துறைகளிலே அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அருமையானவர்களே, நாம் தொழில் மற்றும் வியாபாரங்களிலே ஒரு வெற்றியை காண வேண்டும் என்ற முனைப்புடன் இருந்து கொண்டிருக்கின்றோமே, அல்லாஹும் அவனது ரசூலும் நமது வியாபாரத்தில் வெற்றி காண்பதற்குண்டான வழிமுறைகளை நமக்கு படிப்பித்து தருகிறார்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் இரண்டு மலக்குமார்கள் வானத்தில் இருந்து இறங்குவார்கள். இறங்கி முதல் மலக் ஒரு துஆவை செய்வார்கள், அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில் உனது வழியில் செலவு செய்கிறார்களோ, அதற்காக தங்களை சித்தப்படுத்திக் கொள்கிறார்களோ, தயார்படுத்திக் கொள்கிறார்களோ, அவர்களுக்கு மேல்முச்சமாக அதிகமாக நீ வழங்கிவிடு என்ற ஒரு துஆவை மலக் செய்கிறார்கள். இரண்டாவது மலக்கு செய்யக்கூடிய துஆ, அல்லாஹும்ம அஅதி மும்சிகன் தலஃபா. யார் யாரெல்லாம் நீ அவர்களுக்கு பரக்கத்து செய்ததற்கு பிறகும் மனம் இறுக்கமாக இருக்கிறார்களோ, செலவழிக்காமல் செல்வம் குறைந்துவிடும் என்ற எண்ணத்தில் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ, அவர்களுக்கு நீ அவர்களுடைய செல்வத்திலே அழிவை கொடுத்து விடு என்ற மலாய்க்கத்துமார்கள் சொன்ன துஆ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு படிப்பித்து தரப்படுகின்றது. அருமையானவர்களே, வெரி சிம்பிள் கான்செப்ட். நாம நம்முடைய வாழ்க்கையில் நல்லாக ஆகிவிட வேண்டும். அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை தொரிந்து விட வேண்டும். மற்றவர்களை விட அல்லாஹ் என்னை பிரத்யேகமாக ஸ்பெஷலாக கருணை செய்ய வேண்டும், அருள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்க வேண்டும். அப்படி இருப்பது ஈமானினுடைய ஒரு பகுதி. அல்லாஹ் மீது அதிகமான ஆதரவு நம்ம வைக்கிறோம்ல, அது ஈமானுடைய ஒரு பகுதி. ரப்பே எனக்கு நீ கருணை புரி என்று எந்த கல்வெல்லாம் இறைவனிடத்திலே ஏங்கி நிற்கிறதோ அந்த கல்வை அல்லாஹ் விரும்புகிறான். அந்த ஏக்கத்திற்காக அல்லாஹ் அருள் புரிகின்றான் என்ற செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. அருமையானவர்களே, கடுமையான முயற்சிகள் செய்கிறோம், கடுமையான நுட்பமான சிந்தனைகளை உபயோகிக்கிறோம். இந்த பொருளை இங்கே கொண்டு சேர்த்து விட்டால் அல்லாஹ் இதிலே பரக்கத் வைப்பான் என்ற ஆதரவுடன் செய்கின்றோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நான் உங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத்து செய்கிறேன், உங்களுடைய காலங்களில் நான் பரக்கத்து செய்கிறேன், நீங்கள் கை தொட்டால் அது துலங்க வைக்கக்கூடிய வழியை நான் சொல்லி காட்டுகிறேன் என்று அல்லாஹும் ரசூலும் சொல்லி காட்டுகிறார்கள். அதில் ஒன்றுதான், ஃபஸ்ட்டு நம்ம நினைக்கணும் குர்ஆனுடைய அல்லாஹினுடைய ப்ராமிஸ், அல்லாஹினுடைய வாக்குறுதி. வமா அன்ஃபக்து மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு வஹுவ கைருர் ராசிகீன். First promise of Allah. Spending money in the way of Allah, அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம வந்து செலவு செய்யும் பொழுது அந்த செலவு செய்யக்கூடிய ஒரு மனிதருக்கு கல்வில இருக்கக்கூடிய என்ன ஓட்டம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹ் இதை விட அதிகமாக எனக்கு தரப்போகிறான், அது இறைவனுடைய ப்ராமிஸ்ங்கிறது ரொம்ப ஆழமா இருக்கணும்.
அப்புறம் அல்லாஹ் சொல்றான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு படிப்பித்து தருகிறார்கள், யாரை அல்லாஹ் பிரத்யேகமாக கருணை செய்கிறான், அவனுக்கு பரக்கத்து செய்கிறான் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு படிப்பித்து தருகிறார்கள்.
ดังออกข้างนอก
முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், மிகவும் ஆச்சரியமான ஹதீஸ். ஒரு மனிதர் பாலைவன பகுதியிலே நடந்து போய் கொண்டிருக்கிறார். அங்கே திடீர்னு ஒரு சப்தம் மேகத்திலிருந்து கேட்கிறது. அந்த மேகத்திலிருந்து ஒரு மனிதனுடைய ஒரு பெயர் கூறப்படுகின்றது. இந்த மனிதனுடைய தோட்டத்தில் நீ நீர் பாய்ச்சுவாயாக, மேகத்திற்கு கட்டளை. அந்த மனிதனுக்கு சரியான ஆச்சரியம், என்ன இப்படி ஒரு அஜாயிபான ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி. பாலைவனம், தோட்டங்கள் அதிகமாக இருக்கிறது, ஏன் அந்த மனிதனுடைய பெயர், ஏன் அந்த மனிதனுடைய தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சப்பட வேண்டும்? சரியான ஆச்சரியம். அந்த மேகம் ஒரு குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு வந்து ஒரு பாறை போன்ற ஒரு பகுதிகளிலே தண்ணீரை விடுகிறது. அந்த தண்ணீர் வந்து ஒரு ஓடை மாதிரி, ஒரு ஸ்ட்ரீம் மாதிரி ஃபார்ம் ஆகி ஒரு தோட்டத்திற்குள்ளே போகுது. இந்த மனிதர் சப்தத்தை கேட்ட அந்த மனிதரும் அந்த ஸ்ட்ரீமை ஃபாலோ பண்ணி போகிறார். ஃபாலோ பண்ணி போனால் அந்த தோட்டத்துக்குள்ளே தோட்டத்துக்காரர் ஒரு மனிதர், தோட்டத்தினுடைய உரிமையாளர், கையில் ஸ்பேட் அந்த தோட்ட அந்த ஆயுதங்கள் எல்லாம் வச்சு அதை சரி செய்து தண்ணியை திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மனுஷர்கிட்ட போய் இந்த மனுஷர் கேட்குறாரு, உங்கள் பேர் என்ன? ஒரு பேரை சொல்கிறாரு. அந்த பேர், இவர் எந்த பேரை மேகத்திலிருந்து கேட்டாரோ அதே பேரை சொல்கிறார். மிகவும் ஆச்சரியம். இப்போ அந்த மனிதர் கேட்ப, ஏன் என் பேரை கேட்குறீங்க, என்ன விஷயம் கேட்கும்போது அவர் சொல்லுவார், நான் இந்த மாதிரி வந்தேன், இந்த மாதிரி உங்கள் பெயரை கூற்று உங்களுடைய தோட்டத்தில் நீர் புகட்டப்பட வேண்டும் என்றே சொன்ன அந்த கட்டளையை நான் கேட்டேன். அப்படி நீங்கள் என்ன பிரத்யேகமாக செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இதுதான் நமக்கு இந்த concept of business, concept of prosperous என்று எழுதுறாங்க. அதோடைய ஸ்காலர்ஸ் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ண போகும்போது, you want be a prosperous business, you want to prosperous, the very successful business in your life concept எழுதுறாங்க. இந்த மனிதர் சொன்ன ஹதீஸினுடைய வாக்கியங்கள், these are the phrases from the hadith. அவர் சொல்கிறாங்க என்ன தெரியுமா, நான் வந்து அல்லாஹ் எனக்கு பரக்கத்து தருவான்ல, அதில் மூன்று பகுதியை நான் பிரிப்பேன். முதலில் எனக்கு பரக்கத்து செய்த ரப்பினுடைய பகுதியை தனியாக எடுத்து வைப்பேன். ரெண்டாவது, எனக்காகவும் எனது குடும்பம் எனக்கு துணை நின்றது, எனது சகோதரர்கள் எனது நண்பர்கள் கூட துணை நின்றார்கள், அவர்களுடைய கம்ஃபர்ட்காக வேண்டி, அதாவது முழுமையாக எனக்கு நான் செலவு பண்ணுறதுக்காக வேண்டி எடுத்து வைப்பேன். மூன்றாவது போர்ஷனுக்கு தான் அது I will reinvest in my business, என்னுடைய பிஸ்னஸில் ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி வைப்பேன். இதுதான் கான்செப்ட். அருமையான சகோதரர்களே, இதை நீங்கள் ஒரு முறையேனும் நாயகத்தினுடைய வாக்கு என்பதை மனதில் பதிவு செய்து இப்படி நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. நாமும் நிறைய தான தர்மம் செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், நாமும் நிறைய கொடுக்கிறோம். தேவையானவர்கள் நம்மை அணுகினா நம் மன உருகி செய்கிறோம், அது அல்லாஹ் பொருந்திக் கொள்வான், அதற்குண்டான கூலி நிச்சயமாக உண்டு என்பதை எல்லாம் கடந்து உங்களுடைய டிட்டர்மினேஷன், உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
யா அல்லாஹ், நாயகம் எனக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க, எனக்கு இந்த 1000 ரூபா தான் கிடைச்சிருக்குது லாபம், இதில் ஒரு பகுதியை உனக்காக நீ சொன்ன மாதிரி உன்னுடைய ஹபீப் சொன்ன மாதிரி நான் எடுத்து வைக்கிறேன், இது எனக்கு மீதி உள்ள பணத்தை எனக்குடைய தேவைக்கும் என்னுடைய பிஸ்னஸ் தேவைக்கும் எடுத்து வச்சுக்கிறேன், யா அல்லாஹ் பரக்கத்து செய்யுங்கிற அந்த spiritual divine concept you have to apply in your business. அந்த கான்செப்டை நம்ம அப்ளை பண்ணோம்னு சொன்னால் அல்லாஹ் நிச்சயமாக பரக்கத் செய்வான். அருமையானவர்களே, அடுத்து Islamic concept of spending money. அடுத்த விஷயம் என்னன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, அல்லாஹ் சொல்றான், அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதிய யௌமுன் லா பைஉன் ஃபீஹி வலா குல்லத்துன் வலா ஷஃபா. நீங்க நினைக்கும் போதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிடலாம்னு நினைச்சீங்கன்னா அப்படியும் இல்லை. குர்ஆன் சொல்லுது, நம்முடைய எண்ண ஓட்டம், நம்முடைய புரிதல், இந்த உலகத்தினுடைய போங்கு எல்லாம் வேற மாதிரி இருக்கலாம். ஆனால் குர்ஆன் சொல்கிறது, ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நீங்கள் செலவழிப்பதற்கு உங்களிடத்தில் பணம் இருந்தாலும் கூட அதை வாங்குவதற்கு ஆள் இருக்காது. அப்போ நீங்க தர்மம் செய்வதற்குண்டான பாபுகள் அடைக்கப்படும். இப்போ நம்ம பார்க்கிறோம், இதற்கு முன்னால் இருந்த காலத்தை போன்று நிலைமை அல்ல. இப்போ எல்லாருக்கும் வியாபாரம் தெரிகிறது. கொஞ்சம் மதிநுட்பத்தை அவர்கள் உபயோகித்து ஒரு நாடை விட்டு மற்றொரு நாடை, அங்கு இது கிடைக்கிறது இது கிடைக்கிறது, எல்லாம் இப்போ வந்து ஓப்பன் சோர்ஸ் ஆயிடுச்சு. அல்லாஹ் யாருக்கு பரக்கத் கொடுக்கிறான், எல்லாம் நல்ல பரக்கத்தான நிலைமையில வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்குமா? சொன்னாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல ஒரு மனிதனே அலன்னா சி ஜமானுன், மக்களுக்கு மீது ஒரு காலம் வரும், அந்த இடத்துல வந்து அந்த பையன் ஒரு மனிதன் சதக்காவை கொடுப்பதற்காக தங்கத்தை கொண்டு அலைவார். தங்கத்தை சதக்கா செஞ்சிடணும்னு சொல்லி கொண்டு அடைவார். சும்மா லா யஜிது அஹதன் யாஹுதுஹா மின், அவரிடத்திலிருந்து தங்கமே ஆனாலும் சரி அதை எடுப்பதற்கு ஆள் இருக்காது. அந்த அளவுக்கு எல்லாம் செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடா. ரசூலுல்லாஹ் சொன்ன வாக்கியம், உலகம் அப்படிதான் ஆகப் போகிறது, உலகத்தில் அனைவர்களும் நிறைவானவர்களாக ஆகப் போகிறார்கள். அந்த காலங்கள் வருவதற்கு முன்னால் அந்த காலத்தினுடைய ரேஷியோவை நீங்க நினைக்கிற மாதிரி நினைக்காதுங்க. அப்படியெல்லாம் இப்ப வந்துருமா? அப்படி இல்லை. நீங்களே நினைச்சு பாருங்க, உங்களுடைய சர்க்கிள் சுருங்கிட்டே வரும், செலவழிக்கக்கூடிய சர்க்கிள். அதற்கு முன்னால் சரியான முறையில் ஐடென்டிஃபை பண்ணி, அதாவது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த மணி இருக்குதுல, not only fulfilling their financial need, அதுக்கு மட்டும் இருக்கக்கூடாது. நன்றாக ஒரு விஷயத்தை நான் சொல்லி காட்டுகிறேன் அருமையானவர்களே, யாருக்கு ப்ரெஸ்டீஜியஸ் நீட் இருக்கும், they will not ask, they are chaste people, ரொம்ப கண்ணியமான மக்களாக இருப்பாங்க, ஆவரேஜான மக்களாக இருப்பாங்க. நீங்கள் அவர்களை பார்த்தால் அவர்களிடத்திலே எந்த விதமான ஏழ்மையின் அடையாளம் இருக்காது. உங்களை விட நல்ல அழகான முறையில் அப்பியரன்ஸ்ல இருப்பாங்க. நீங்க அவங்களை ஏழைன்னே கருத மாட்டீங்க.
ஆனால் அவர்களை அறிந்து அவர்களுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஃபைனான்சியல் செகண்ட் கான்செப்ட் சொல்கிறேன். செகண்ட் கான்செப்ட் என்ன, செலவு செய்யலாம், எல்லாரும் கண்ணியப்படுத்துவாங்க, எல்லாரும் செலவு செய்வாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அந்த எண்ணமும் பெரியது, அல்லாஹ் அதற்கு கூலி கொடுப்பான். இது ரொம்ப நுட்பமான கான்செப்ட். சமூகத்தில், நம்மை சார்ந்தவர்களில், குடும்பத்தில், நமது நண்பர்களில், நமது அரங்கத்தில் இருக்கக்கூடியவர்களில் இந்த மனிதன் he is facing financial hindrance, some trouble he is facing. அந்த மனிதனுடைய கண்ணியத்தை பாதுகாக்க அவனுக்கு, அப்பா அவனுக்கு என்ன பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை காக்கா, இந்த மாதிரி பிரச்சனை மாமா, இந்த மாதிரி அவன் சொல்லுவான். அந்த மனிதனுடைய கண்ணியத்தை காப்பதற்காக நீங்கள் பண உதவியோ அல்லது கடன் உதவியோ நீங்கள் செய்கிறீங்கள, குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, அதற்கு ஈக்குவலான ஒரு தர்மம் இல்லை. பாருங்க, அந்த மனிதனுக்கு நீங்க ஃபைனான்சியல் ஹெல்ப் பண்ணல, நீங்க என்ன ஹெல்ப் பண்றீங்க? அவனுடைய கண்ணியத்தை காப்பாற்றுகிறீர்கள். குடும்பம், நம்ம ஊர்ல கண்ணியமான குடும்பமாக அவர்கள் இருந்திருப்பார்கள், 4 பேருக்கு கொடுத்த குடும்பமாக இருந்திருப்பார்கள். சூழ்நிலை அவர்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கும். அல்லாஹ் உங்களை மென்மேலும் உயர்த்தி வைப்பான். மிகவும் உங்கள் கையை, நீங்க என்ன 1 மில்லியன் வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அல்லாஹ்வுடைய ஹசானாவில் 100 மில்லியனும் ஒன்று தான், 10 மில்லியனும் ஒன்று தான், நீங்க நினைக்கிற 1 மில்லியனும் ஒன்று தான். ஆனால் நீங்க யாருக்கு எந்த சந்தர்ப்பத்தில் எதற்காக செய்கிறீர்கள் என்பதை வைத்து அல்லாஹ் உங்களுக்கு 10 மில்லியன் தர்றதா 100 மில்லியன் தர்றதா டிசைட் பண்ணும். அது மாதிரி தான் உங்களுடைய கூலியும். எனவே செகண்ட் கான்செப்ட், ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை காப்பதற்காக அவங்களுக்கு ஃபைனான்சியல் உதவி செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய நிலையை நீங்கள் நினைக்காத விதத்துக்கு அல்லாஹ் உயர்த்தி விடுவான். அருமையானவர்களே, ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, என்ன செய்தின்னு சொன்னா, செய்தினா அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பெரிய சீதேவி, அவங்க இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அவையில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த அவையில் வந்து ஒரு ஆர்ஃபன், ஒரு அனாதை சிறுவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. ரசூலுல்லாஹ், எனக்கு வந்து ஒரு தோட்டம் இருக்குது, அதில் நான் ஃபென்ஸ் வேலி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் என் பக்கத்து தோட்டக்காரர் நெய்பர் வந்து அவருடைய ஒரு மரம் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த மரத்தை அவர்கிட்ட கேட்டேன், விற்க கூட கேட்டேன், அவர் தரமாட்டேங்கிறாரு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க, அப்பா நீ விற்கிறேன் கொடுத்துறேன், அல்லாஹ் வந்து உனக்கு சொர்க்கத்தில் ஒரு, நீ இதை செஞ்சால் மட்டும் சொர்க்கத்தில் உனக்கு அல்லாஹ் ஒரு பேரித்தம்பலத்தை தருவான். நீ ஒரு இதுக்கு பகரமா அதில் நீ 100 இயர்ஸ் ரைட் பண்ணால் கூட அந்த நிழலில் நீ ரைட் பண்ணி பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பெரிய நேரத்தை தருவான்ப்பா. அந்த மனுஷன் ஹெசிடேஷனாக இருப்பார், கொடுக்க மாட்டார். உடனே அபூ தஹ்தா நாயகம் உள்ளக்க பூந்து சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் ஒருவேளை அதை வாங்கி நான் இந்த மனிதருக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னால் அல்லாஹ் எனக்கு தருவானா, நீங்கள் சொன்ன அந்த மரத்தை சொர்க்கத்து மரத்தைன்னு கேட்பாங்க. சரின்னு சொல்லிடுவான், அம்மா கண்டிப்பாக தருவான்னு சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அபூ தஹ்தா நாயகம் அந்த மனுஷன் இறங்கி, அப்பா do you know the orchid of Abu Dahdah?
அபூ தஹதாவினுடைய அந்த சோலை, மதீனத்து சோலை உங்களுக்கு தெரியுமா? அந்த மனுஷன் சொல்லுவான், யாருக்கு தெரியாது அபூ தஹதாவுடைய சோலை? அதுல 600 மரம் இருக்கிறது, மிகப்பெரிய பேலஸ் இருக்குது, அதுல ஒரு ever giving water, ever water giving ஒரு வெல் இருக்குது, ஒரு பெரிய சுவர் இருக்குது, அது யாருக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே, அந்த தோட்டத்தை நான் உனக்கு தர்றேன், இந்த மரத்தை எனக்கு தரியான்னு கேட்பார். சரின்னு சொல்லுவான். என்ன கேட்குறேன்னே தெரியாமல் அந்த மனிதர் ஒத்துக்கொள்வார். டீல் முடிஞ்சிடும். முடிஞ்சவொடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரத்தை வாங்கி நான் இந்த ஆர்ஃபனுக்கே கொடுத்துட்றேன் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ அபூ தஹதா நாயகம் கேட்பாங்க, எனக்கு இந்த சொர்க்கத்து மரம் கிடைக்குமா கேட்டா நாயகம் கிடைக்காதுன்னு சொல்லிடுவாங்க. திடுக்கிட்டு போயிடுவாங்க அபூ தஹதா நாயகம். யா அல்லாஹ், என்ன நடக்கிறது கேட்டோன்னா ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்லுவாங்க, அபூ தஹதா உங்களுடைய தாராள தன்மையை கொண்டு அல்லாஹ்வை நீங்க மிஞ்சி விடலான்னு பாக்குறீங்களா? ஒரு மரத்துக்கு தான் நான் ஒரு மரம் சொன்னேன், நீங்க 600 மரம் கொடுத்திருக்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் மாலமலையா அழுவாங்க. இறைவன் எனக்கு காட்டுகிறான், இறைவன் உங்களுக்கு ஒரு சோலையை சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான், அது ஒரு ஆர்கிட் அல்லாஹ் சொர்க்கத்தை தரப்போறான். அதுல நான் சொன்ன மாதிரி 100 வருஷம் ரைட் பண்ண மரம் இருக்குல்ல, அது மாதிரி எத்தனை மரம் இருக்குதுன்னு தெரியல. The numbers of trees are there. What a best of compliment for the Abu Dahdaன்னு சொல்லுவாங்க. அப்படியே கண் கலங்கி போயிடுவாங்க அபூ தஹதா நாயகம். இதுதாங்க அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய ஹசானாவில் இருந்து நீங்க பயப்படாதீங்க. பிலால் நாயகத்தை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்ஃபிக் யா பிலால் வலா தக்ஷ மின் ஐந்தில்லாஹி இக்லாலா. நீ செலவழி, அல்லாஹ் கிட்டயா நீ பயப்படுறா, அவனுடைய ஹசானாவை பத்தி நீ பயப்படுறான்னு கேட்டாங்க. அதே எனவே இன்ஷா அல்லாஹ் நாம நல்ல இறைவனுடைய வழியிலே செலவழிப்போம். அடுத்தவருடைய கண்ணியத்தை காப்பதற்காக, அல்லாஹ் நமக்கு தருவான் என்பதற்காக நாம் செலவழிப்போம். 3 minutes நான் வந்து ஒரு சம்மரி இங்கிலீஷில் சொல்கிறேன். May Allah bless us. The concept of today's lecture is the spending in the path of Allah. Dear brothers, there is a concept in the Quran and the Hadith. First of all, you get any a profit or any amount which is blessed as a prosperous for you. You just divide it into 3 portions. One is for the Allah who has blessed upon you. Second is for you who struggle for that business. Third one is what? Third one is for reinvesting in your business. First concept of the Quran. Second concept, you are going to spend the money, but you spend the money not to assist financially only, but you have to assist to protect the izzah, the prestige of the fellow brother that has been assisted by you. That is the concept of Islam, my dear brothers and sisters. I would like to re-insist again. If you want to spend for a person, you spend the money to protect the izzah, the prestige, respect of that person. You might know a person, he will be very respectable, reputed personality in the community.
He might be suffered with the financially for the business decisions or business situations. At that time, you have to identify he was a person giving the people, he was a noble figure in our society. What happened for him? You have to identify him. You have to assist financially for them. That assistance, will not simply counted as is the financial assistance. It is the responsibility of Allah that Allah Ta'ala has equipped you to do for the fellow brother that he loved him. Understand the concept. And finally, I would like to say one thing. Allah Ta'ala will give the wealth to the people. Allah Ta'ala will keep on giving to the people on one condition. Limanafi'il ibad. That is the hadith phrase I'm saying. To assist the servants of Allah. Allah will keep on giving that money to that person again and again and again, as long as he is spending as to be meant to spend by Allah Azza wa Jal. Why Allah Ta'ala wants to give you, not him. Has chosen you. You are the millionaire, you are the billionaire. Why? It's from Allah. Allah has given you to assist the fellow servants. As long as you are giving, Allah Ta'ala will make you millionaire to billionaire, billionaire to again billionaire. When you stop spending, at that time Prophet ﷺ says, Allah Ta'ala snatches all the comfort of life. You may be a billionaire, but your comfort will be snatched. You no more authority of spending. Allah Ta'ala will select another person, will give to another person, he will start spending. This is the concept of Islam, my dear brothers. So the money is the blessing of Allah. You have to seek the blessing of this dunya and akhirah by that money. This is today's takeaway for you. May Allah bless us to obey and to act what we heard in today's lecture. May Allah bless in this blessed congregation whatever we want, what we have in our heart. Fulfill all of our du'as, all of our halal hajat by the blessed time. This is the time du'as are accepted. Utilize it. May Allah bless us. And once again, I thank for the opportunity. Wa akhir da'wana alhamdulillah. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.